ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். ஆழ்வார்களினுடைய பக்தியும் தமிழ்த்தொண்டும் என்ற வரிசையிலே நாம் இனிமே பார்க்க இருக்கிறது Nammalwar ஐ பத்தி. 9ஆம் நூற்றாண்டிலின் முன்பகுதியிலே அவதாரம் செய்தவர். இவர் வைகாசி விசாகத்தில் என்ற நட்சத்திரத்தில் சேனை முதலி என்று அழைக்கப்படுகின்ற விஸ்வசேனரினுடைய அம்சமாக பிறந்தவர். அந்த காலத்துல பாண்டிய நாட்டுல சேர்ந்தது திருநெல்வேலி. அந்த திருநெல்வேலி சீமைன்னு சொல்லுவா. அந்த நெல்லை சீமை ரொம்ப செழிப்பான நாடாக இருந்தது. காரணம் என்னன்னா, இந்த மண்ணிலே பாய்ந்தோடும் தாமிரபரணி தான் பெரிய காரணம். இந்த நதிக்கு பல சிறப்புகள் உண்டு. பொதிகை மலையில தோன்றி நெல்லை சீமையில ஓடி திருச்செந்தூருக்குன்னுடைய கடலிலே போய் கலந்து விடுகிறது. தமிழகத்தின் வத்தாத ஜீவநதி என்று அழைக்கப்படும் ஒரே நதி இது. வத்தாத ஜீவநதி அப்படின்னா மற்ற நதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்துல மணல் பார்க்கலாம். இந்த சீசன் இல்லாத போது they are watered by seasonal rains. அவ வந்து மழையை நம்பி இருக்கிற நதிகள் அதெல்லாம். அப்போ வந்து அது மணல் நிறைய பார்க்கலாம் மழை இல்லாத போது. ஆனால் தாமிரபரணியில் அப்படி இல்லை, எப்போதும் தண்ணி ஓடிண்டே இருக்கும். மழை சீசன்லாம் வந்து கொடுத்தோன்னா இன்னும் நிறைய வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். ஆனால் வத்தாம ஓடின்னு இருக்கும் எப்போதுமே. நீர்ப்பாசனத்துக்கு எந்த குறைவும் கிடையாது. இந்த நெல்லை பகுதியினுடைய சிறப்பே என்னன்னா ஜீவநதி, அருவி இருக்கு, அகஸ்தியர் ஃபால்ஸ்னு இருக்கு, ரொம்ப நல்ல அருமையா இருக்கும் அது. அருவி, கடல், குளம், ஏரி, அத்தனை நீர்நிலைகளையும் தன்னிடத்தே கொண்டுள்ள ஒரு சீமை அது. அப்படிதான் கூப்பிடுவா, நெல்லை சீமைன்னு தான் சொல்லுவா அந்த காலத்துல. இங்கு வைணவம் ரொம்ப பெரிதாக தழைத்திருந்தது இந்த மண்ணிலே. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் இந்த மண்ணிலே உள்ள ஒரு ஊரிலே தான் இந்த ஆழ்வார் அவதாரம் பண்ணினார். இந்த திருக்குருகூருக்கு இன்னைக்கு தேதியில இப்பெல்லாம் என்ன சொல்லுவான்னா ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்றார். இந்த ஆழ்வாரினுடைய பிறப்பு ரொம்ப விசேஷமானது. நிறைய ஆச்சரியம் தரக்கூடிய விஷயங்கள் அவருடைய பிறப்பிலே இருக்கிறது. கடவுளே வந்து அவதாரம் செய்யும் பொழுது குருவாக எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதற்கு Nammalwar இனுடைய பிறப்பு வந்து ஒரு பெரிய உதாரணமாகும். இவர் இந்த ஊர்ல வேளாளர் எனப்படும் உழைப்பாளியினுடைய வர்க்கம், அந்த குடியிலே சிறந்து விளங்கும் பொன்காரி என்ற சிற்றரசனுக்கும் உடையநங்கை என்பவளுக்கும் மகனாக பிறந்தார். இந்த காரியை திருக்குருகூரினுடைய சிறந்த மன்னன் சிற்றரசன் என்று எல்லோரும் அந்த காலத்திலே சொல்லுவார்கள். ஏனென்றால் பாண்டிய மன்னனுக்கு, இது பாண்டிய நாட்டை சேர்ந்தது திருநெல்வேலி, பாண்டிய மன்னனுக்கு கப்பம் கட்டி வந்தான் அந்த காரி. கப்பம்ங்கிறது என்ன? A kind of a tax, வரி கட்டின்னு வந்தான். மற்ற குறுநில மன்னர்களைப் போல இவனும் வரியெல்லாம் செலுத்தின்னு வந்தான். அதனால இவனை ஒரு சிற்றரசன் என்றே சொல்வார்கள். காரியம் அவனுடைய தேசத்து மக்களும் வைணவத்திலே திளைத்து பெருமாளினுடைய பக்தியிலே மூழ்கித்தான் இருந்தார்கள் இந்த சமயத்துல. இந்த திருக்குருகூர் கோவிலில் இருக்கும் பெருமாளுக்கு நம்பி என்று தலப்பெயர். அந்த பெருமாளுக்கு நம்பி என்பது தலப்பெயர். இதனுடைய பொருள் என்னன்னா, தன்னை நம்பி வந்தவர்களை அவன் கைவிடுவதில்லை என்பதுதான் அர்த்தமாகுமாம். இப்ப வந்து வர கிளிப்பிங்ல, ஒரு கிளிப்பிங்ல வந்து கோவிலோட கோபுரம் ரொம்ப தூரக்கேந்து எடுத்தாதான் எடுக்க முடிஞ்சது என்னால. நான் போயிருந்தேன் இப்போ சமீபத்துல, அது ரொம்ப தூரத்துலேருந்து நான் எடுத்தேன். ஏன்னா கோவில் கிட்டக்க போகும்பொழுது இப்படி ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்கிற ஒரு அமைப்பு தான் கண்ணுக்கு படுறது. அதுல ஆழ்வாரோட பேர் ஆழ்வார் நகரின்னு எழுதியிருக்கோம் அந்த இதுல. அதுதான் கண்ணுக்கு தென்படுறது. ரொம்ப தூரக்கேந்து தான் அந்த கோயில் கோபுரம். அது இரண்டையும் இந்த கிளிப்பிங்ல பாருங்க. That is how the temple looks. கோயில் கோபுரமும் அதனுடைய அமைப்பும் முன் அமைப்பும் அப்படித்தான் இருக்கு. இந்த இப்பேற்பட்ட ஒரு பெருமாளை காரியும் உடையநங்கையும், உடையநங்கை அவனுடைய மனைவி, போய் ஒரு நாள் ரொம்ப உருக்கமாக வழிபட்டார்கள். இதற்கு காரணம் என்னன்னா, அவர்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை செல்வமே இல்லை. மிக வருத்தத்தோடு உருக்கமாக வேண்டி ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு அதுக்கு தேவையான அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணிட்டு வர ஆரம்பிச்சாங்க. இப்போ வருது இந்த கிளிப்பிங் இப்ப வரும் பாருங்க ஸ்கிரீன்ல. அது வந்து it's a video. இதுல நான் வந்து உள்ளுக்குள்ள போகும்போது மண்டபத்துல போயிட்டு அந்த இந்த இந்த நிலையை தாண்டிட்டு கோபுர வாசல் இருக்கும் இல்லையா, கோபுரத்தினுடைய நிலையிலேருந்து இந்த மண்டபங்களோட இந்த கோவில் எப்படி இருக்கு அப்படின்னு நான் எடுத்திருக்கேன் வீடியோ. அதுல பிரம்மாண்டமான கோவில் அது. அந்த துவஜஸ்தம்பத்தெல்லாம் தாண்டி முதல் கோவிலினுடைய நிலை, முதல் நிலை, அதுக்கப்புறம் மண்டபங்கள், அப்புறம் துவஜஸ்தம்பம், துவஜஸ்தம்பத்தை தாண்டி உள்ள நிலையிலேருந்து நேர கர்ப்பகிரகத்துக்கு போறது. அந்த போற வழியில அங்க இருந்த பட்டாச்சாரியார் என்ன ரொம்ப கோச்சினார், எல்லாம் எடுக்கக்கூடாது மாமி இங்கெல்லாம் வீடியோன்னு. அதனால அதோட நிறுத்தியிருக்கேன். அந்த கோயில் எப்பேற்பட்டது, எவ்வளவு பெருசு, புராதனமானது, பிரம்மாண்ட கோவில்ங்கிற ஒரு இதுக்காக உங்களுக்கு இந்த கிளிப்பிங்கை பாருங்க.
ஆழ்வார் திருநகரி Nammalwar ஜனித்த ஸ்தலம். இங்கே இவ்வளவு பிரமாதமான மண்டபங்களோட பிரம்மாண்ட கோவிலாக இருக்கிறது. இப்போ இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சு நான் வந்துன்னு இருக்கேன். சுவாமியினுடைய சன்னதி பக்கம் நான் போயின்னு இருக்கேன்.
பெருமாளுக்கு திருவாராதனம் ஆகுதுமா? பெருமாளுக்கு திருவாராதனம் ஆகுது.
தினமும் காலையிலே பெருமாளினுடைய விஸ்வரூப தரிசனத்தை கண்டுவிட்டு தொழுது முதல் முதலிலே துளசியும் தீர்த்தமும் பிரசாதமாக வாங்கி உண்டுவிட்டு நேர அங்கிருந்து கோஷாலைக்கு போய் பசுக்களுக்கெல்லாம் அகத்திக்கீரை புல் எல்லாம் கொடுத்து விட்டு பிரதட்சிணம் வந்து நமஸ்காரம் செய்து இப்படியாக அவர்கள் தங்கள் பிரார்த்தனையை காரியும் உடையநங்கையும் செலுத்தி வந்தார்கள். பரிகார செயல்களை பூர்ண பக்தியோடும் ஆழ்ந்த பக்தியோடும் நம்பிக்கையோடும் நாம் தீவிரம் காட்டும் போது உடனே கண்டு கொண்டு செவி சாய்ப்பதற்கு அருளுவதற்கு அந்த பரம்பொருள் இறைவன் தயங்குவதே கிடையாது. அன்றே உடையநங்கினுடைய கனவிலே பெருமாள் தோன்றி நானே உன்னுடைய வயிற்றில் ஆண் குழந்தையாக பிறப்பேன் அப்படின்னு சொல்கிறார். உடையநங்கிக்கா அளவில்லாத சந்தோஷம், அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அவளும் உடனே கரித்தெடுத்தாள். ஊரே அவளை கொண்டாடியது. ஏன்னா குறுநில மன்னரோட மனைவி வேற, ஊரே அவளை கொண்டாடியது. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி அன்று ஒரு அருமையான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அது குழந்தை அழகு அம்சம் சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ அழகு, எழில் கொஞ்ச முகத்தோட அருமையா பிறந்திருந்தது. ஏன்னா கடவுளுடைய அவதாரமாச்சே.
காரிக்கு மனதுக்குள்ளே இது இறைவனுடைய அவதாரமாக இருப்பதனால் ஏதோ ஒரு திருவிளையாட்டோ ஏதோ ஒரு அற்புதமோ நடக்கப் போகிறது என்று மனசிலே நினைத்து கொண்டான். இறைவனையே நாம் மகனாக பெற்றுவிட்டோம் என்று கர்வம் வேற அவனுக்கு. பகவானே என் பிள்ளையா வந்து பிறந்துட்டான் அப்படின்னு ஒரு கர்வம். ஆனால் இந்த குழந்தை உலகில் பிறக்கும் மற்ற குழந்தைகளைப் போல இல்லை. அது அழல, முகம் பார்க்கல, அம்மாவிடம் பால் அருந்தவில்லை, அசைய கூட இல்லை. ரொம்ப பெக்யூலியரா இருந்தது அந்த குழந்தை. உடையநங்கிக்கு இதையெல்லாம் பார்த்து மனசுல ஒரே துக்கம், உடையநங்கிக்கா ஒரே வருத்தம், மனம் சோர்ந்து போய்விட்டாள். குழந்தையை பார்த்து குழந்தையா லட்சணத்தோட சர்வ லட்சணத்தோட அவ்வளோ அழகா ஜம்முன்னு இருக்க, கொஷ்கு முஷ்குன்னு அவ்வளோ நல்லா இருக்கு. ஆனா ஒண்ணுமே இல்லையே, பால் சாப்பிட மாட்டேங்கிறது, யாரையும் பார்க்க மாட்டேங்கிறது, அசைய மாட்டேங்கிறது, அழ மாட்டேங்கிறது. ஸோ வருத்தம் தாங்க முடியவில்லை அவளுக்கு. இருந்தாலும் பெருமாளுடைய அவதாரமாச்சே என்று தன்னுடைய மனதை சமாதானப்படுத்திக் கொள்கிறாள். உலகில் உள்ள சாமானிய குழந்தை மாதிரி இது இருக்குமா? இருக்காது. நான் ரொம்ப எதிர்பார்க்க கூடாது என்று தன்னையே தான் தேர்த்தி கொண்டு எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்கிறாள். மேலும் அதிசயம் என்னன்னா, அந்த குழந்தை மிகவும் திடமாக சக்தி குறையாமல, மலம் மூத்திரம் கிடையாது, பசி தாகத்தை எல்லாம் வென்று விட்டு ஜெயித்து விட்டது போல, இயற்கை எல்லாம் என்னுள் அடக்கம் என்பது போல அது பாட்டுக்கு கிடந்தது. இறைவன் கனவில் சொன்னபடி பிறந்த குழந்தையாச்சே, அதனால மனசை சமாதானப்படுத்திக்கிறா அவ. இப்படி ஒரு குழந்தை பிறந்ததற்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை அசையாம கிசையாம பாலை குடிக்காம இப்படி கிடந்தா நம்ம சாதாரண மனுஷா நாம எப்படி துக்கம் பட்டு ஒரு மனசு வெந்து நொந்து போயிடுவோம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல சாதாரண வீட்டுல இந்த மாதிரி பிறந்திருந்ததுன்னா, சாதாரணமா ஒரு குழந்தை இந்த மாதிரி பிறந்தா நம்ம எப்படி போயிடுவோம், எப்படி வெறுத்து போயிடுவோம் நம்ம, இல்லையா? ஆனா பாவம் அவ வந்து குழந்தை வந்து தெய்வ குழந்தை, தெய்வத்தை ஆசீர்வாதத்துல தெய்வமே அவதாரம் எடுத்ததுன்னு தன்னை சமாதானப்படுத்திக்கிறா பாவம் உடையநங்கை. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பேட்ச் பேட்சா கும்பல் கும்பலா வந்து குழந்தைய வேடிக்கை பார்த்துட்டு போறா எல்லாரும். இப்படியே 12 நாள் கழிஞ்சுது. குழந்தை பிறந்து 12 நாள் ஆயிடுது. பிரசவ தீட்டையெல்லாம் கழித்து விட்டு அதெல்லாம் முடிச்சு உடனே குழந்தைய நல்லா குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி உடையநங்கையும் காரியும் கையில குழந்தைய எடுத்துக்கிட்டு நேரா நம்பி கோயிலுக்கு வராங்க. ஏன்னா அதை வந்து நம்பி கோயிலுக்கு வந்து தெய்வத்தின் முன்னால் கிடத்துகிறார்கள். அந்த கர்ப்பகிர இது உள்ள இருக்கிற ஒரு துவஜஸ்தம்பம் மாதிரி இருக்கும், அதை தாண்டி போட்டு குழந்தைய போட்டுட்டு கதறி அழறா. இதற்கு நடுவே குழந்தைக்கு அங்கே பெயர் சூட்டும் படலம் வேற நடந்தது.
அந்த குழந்தைக்கு காரி தன்னுடைய அப்பாவினுடைய பெயரான மாறன் என்ற பெயரை வைக்கின்றான். என்னதான் வந்து அசைவில்லாம கிடந்தா கூட அந்த குழந்தை மூஞ்சில அவ்வளோ ஒரு எழில், அவ்வளோ ஒரு அழகு, வசீகரமா இருக்கு குழந்தை. அங்கிருந்த பெருமாள் அடியவர் ஒருத்தர் சொல்றார், முதிர்ந்த அனுபவம் கொண்டவராக ஞானம் உள்ளவராக இருந்தார் அவர். அவர் சொல்றார், குழந்தையினுடைய இந்த அசைவற்ற நிலைக்கு காரணம் சடவாயுதான். அது செயலாற்றாத நிலைமையினால்தான் அந்த குழந்தை அசையாம இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம உடலில 10 விதமான வாயுக்கள் செயல்படுகின்றன. பிராணன், அதாவது பிராணவாயு, 10 விதமான வாயு செயல்படுறதா நம்ம ஒவ்வொருத்தர் மனுஷர் உடம்பிலும். அது வந்து பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், கூர்மன், கிருகரன், அப்புறம் தேவதத்தன், தனஞ்சயன், இப்படி ஒரு 10 வாயுக்கள் இருக்கான் நம்ம உடம்புல. அதுல இந்த தேவதத்தன்கிற வாயுக்கு சடவாயுன்னு சொல்றது. அந்த சடவாயு இருந்தால் கரெக்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுன்னா நம்ம உடம்புல சோம்பல் முறிக்கிறது, சிரிக்கிறது, அழுகிறது, அப்புறம் வந்து பிறரை தாக்குவது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கும். எப்போ அந்த சடவாயு வந்து ஆக்டிவிட்டி இல்லாம குறைஞ்சி இருக்கோ, சடவாயுவோட தன்மை வந்து மந்தமா இருக்கோ, அப்போ அவர் வந்து ரொம்ப அமைதியான நிலையில் இருப்பார்கள். அப்பேற்பட்டவர்களாம் ரொம்ப அமைதியா குவைட்டா இருப்பா அப்படிங்கிறத சொல்றார் அவர். அதனால Nammalvar இடம் சடவாய்வு சிறிதும் இல்லை, செயல்படவே இல்லை, அதுதான் இந்த அசைவற்ற நிலைக்கு குழந்தைக்கு காரணம். சடகோபன்னு பெயர் வைக்கலாமே அப்படின்னு சொல்றார். இந்த சடகோபனை எடுத்து அவர்கள் அங்கிருந்து கர்ப்ப கிரகத்துல முன்னாடி கொண்டே வைக்க சொல்றாங்க. கர்ப்ப கிரகத்துல முன்னாடி கிடத்த ராஜா இல்லையா, கர்ப்ப கிரகம் வரலையும் போறதுக்கு அவளுக்கு அனுமதி. அங்க கொண்டே கிடத்துறாங்க. கிடத்திட்டு கண்ணீர் பெருக கதறி அழறா உடையநங்கை. உடைந்தே போனாள் உடையநங்கை, மனமுடைந்து போனாள். அவளை யாராலையும் சமாதானப்படுத்தவே முடியல. அழட்டும் என்று விட்டு விட்டார்கள். இப்ப வருது பாருங்க இந்த கிளிப்பிங்ல, அதுல இருக்கிற இந்த போட்டோ இப்போ இந்த திரைச்சியில போட்டிருக்கு, ரெட்டு கலர்ல திரைச்சியில போட்டிருக்கு. நான் போன போது திருவாராதனை ஆகி திருச்சியில போட்டிருந்தா. அதுதான் கர்ப்ப கிரகம். அதுக்குள்ளதான் அவ குழந்தைய கிடத்துறா உடையநங்கை. ஜஸ்ட் பாருங்க, ஜஸ்ட் have a look. மனசு வந்து அவளுக்கு பேதலிச்சு போறது. குழந்தையின் நிலைமை மனதை பேதலிக்க வைக்கிறது அவளுக்கு. இப்பதான் அங்க ஒரு அதிசயம் நடக்கிறது. அந்த திருச்சன்னதிக்கு முன்னால், அந்த கர்ப்ப கிரகத்துக்கு பகவானுக்கு முன்னாடி போட்டிருந்த குழந்தைகிட்ட ஒரு சின்ன அசைவு, கைய காலை அசைக்கிறது, கண்ண கதுப்புல எல்லாம் ஒரு சின்ன அசைவு வருது. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரே ஆச்சரியம் சுத்தி இருந்தவங்களுக்கு. மல்லாந்து கிடந்த குழந்தை டபக்குன்னு கமுந்துக்கிறது. கமுந்து 6 மாச குழந்தையாட்ட கமுந்து விடுறது. கமுந்து மொள்ளா தவழறது. உடைய நங்கிக்கா ஒரே பூரிப்பு. தன் கண்ணீரை தொடச்சிட்டு, பகவானே எம்பெருமானே, என்னோட கண்ணீருக்கு பதில் சொல்லிட்டியே, உனக்கு கோடி நமஸ்காரம் அப்படின்னு கத்துறா. மன்னனோட காரியினுடைய மனநிலையை கூட அப்படித்தான் இருந்தது. அந்த குழந்தை என்ன பண்றது அப்படின்னு பாக்குறாங்க. அந்த குழந்தை தவழ்ந்து முள்ள பகவானோட பாதத்துக்கு போறது, பெருமாள் பாதத்துக்கிட்ட போறது, நீஞ்சிட்டு போறது, தவழ்ந்துட்டு போறது. அந்த திருவடிகள் கிட்டே போய் இந்த குழந்தையோட தலையை வந்து இந்த பகவானோட திருவடிக்கு படும்பொழுது பகவான் மேலேருந்து ஒரு துளசி மாலை அந்த குழந்தையோட கழுத்துல வந்து விழருது. அப்படியே விழுந்த உடனே சுத்தி இருந்த அத்தனை வந்திருக்கிறவாள், தரிசனம் பண்ணிருக்கிறவாள் வந்த பொதுமக்கள் எல்லாமா சேர்ந்து நாராயணா நாராயணா நாராயணான்னு கத்துறாங்க, கோஷம் போடுறாங்க. அங்கிருந்த கோவில் பட்டாச்சாரியாருக்கு ஆச்சரியம், குஷியை வேற தாங்கல. ராஜாவோட குழந்தையாச்சே, அவனை ஓடின்னு போய் குனிஞ்சு அந்த குழந்தையை தொடறாரு, தூக்குறதுக்காக அப்படி தொடறாரு. தொட்ட உடனே எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சா எப்படி கையை வெடுக்குன்னு எடுத்துட்டு ஓன்னு ஒரு பயத்தோட வெடுக்குன்னு கையை எடுத்துப்பாங்க, அந்த மாதிரி கையை உதறிட்டு கையை எடுத்துட்டு நிமிர்ந்துட்டு விடுறாரு. கையை வெட்டிக்கிட்டு நிமிர்ந்து விடுறாரு. இந்த குழந்தை தவழ்ந்து அங்க போச்சு இல்லையா, அந்த குழந்தை, அந்த தவழ்ந்து இருந்த குழந்தை அப்படி ஸ்டைலா அப்படி திரும்பி பாக்குறத வர அப்படியே அப்படி பாக்குறது பார்த்துட்டு என்ன நீ தூக்குறியாங்கிற மாதிரி பார்த்துட்டு தலையை கீழே போட்டுட்டு தவழ ஆரம்பிக்கிறது, திரும்பி தவழறது. ஒரே ஆச்சரியம் எல்லாருக்கும். தவழ்ந்துட்டு வருது வெளியில, கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளியில வர ஆரம்பிக்கிறது. ஆச்சரியம்னா ஆச்சரியம் எல்லாருக்கும். எங்க போறது அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கிறா எல்லாரும். அது எங்கே போனது, அதற்கு என்ன ஆனது, அது என்ன பண்ணினதுங்கிறத வரும் வாரத்துல நம்ம பார்க்கலாம். அடுத்த தொடர்ல நம்ம பார்க்கலாம், அடுத்த வார எபிசோட்ல நம்ம பார்ப்போம். இப்பொழுது நம்ம வழக்கமா போகக்கூடிய ஆன்மீக அதிசயங்களுக்கு போய்விடலாம், சரியா? இப்போ இன்னைக்கு வந்து ஆன்மீக அதிசயத்துல குருவாயூரப்பன் கோயிலினுடைய துலாபார விசேஷம், அதை பத்தி நம்ம பார்க்கிறோம். துலாபாரம் தானே அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்கலாம். No, it has got lot of implications behind it. ரொம்ப ரொம்ப அதனுடைய தெய்வாம்சம், இந்த துலாபாரத்தினுடைய தெய்வீக சக்தி சொல்ல வார்த்தை இல்லை. இது ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்றேன் பாருங்கோ, என்ஜாய் பண்ணுங்க அதை கேட்டு. நாமெல்லாம் எப்படி பிரார்த்தனை பண்ணினா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு கைட்லைன். துலா என்றால் அளவு, பாரம் என்றால் எடை. பக்தர்கள் இறைவனிடம் பிரார்த்தனையை விதவிதமாக வைக்கின்றார்கள்.
மனசுல தோன்றதுக்கு பிரார்த்தனை பண்றா, இதெல்லாம் நடக்கணும் எனக்குன்னு, நடந்தால் நான் துலாபாரம் வைக்கிறேன் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். அந்த தராசு தட்டுல ஒரு பக்கத்துல அந்த யார் வேண்டினாலோ அவ உட்காந்து, இன்னொரு பக்கத்துல வேண்டப்பட்ட பொருள் என்னத்தான் இதை நான் ஆஃபர் பண்றேன்னு நம்ம நினைச்சிட்டாலோ அது வந்து எக்கச்சக்கமா வெரைட்டி ஐட்டங்கள். இதை செய்வது மூலம் தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளுகிறான் பக்தன் அப்படிங்கிற அர்த்தம் ஆமது. உப்புலேந்து தங்கம் வரைக்கும் எதை வேணுமானாலும் காணிக்கையா கொடுக்கலாம். அந்த பக்திக்கு குருவாயூரப்பன் தலை வணங்குகிறான். வெண்ணெய், இளநீர், குட்டி பழம்னு சொல்லுவாளே, புளிப்பழம், இந்த பூவம்பழம், அது அங்கே ஊர்ல குருவாயூர்ல குட்டி பழம் தான் சொல்லுவா, கிருஷ்ணருக்கு குட்டி பழம் அப்படிம்பா. சர்க்கரை, தண்ணீர், வெல்லம், அவல், தேன், அரிசி, தேங்காய், தேங்காய் மட்டை, அதுக்கப்புறம் வந்து நெய், புஷ்பங்கள், விதவிதமான புஷ்பங்கள், தாமரை மலர், அதுக்கப்புறம் நாணயங்கள், காயின்ஸ், தங்கம், வெள்ளி, இப்படி வித விதமாக துலாபாரத்திலே அவர்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் காணிக்கையை செலுத்துகிறார்கள். கேரளால பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துன்னு வந்தான். அவன் தான் பணக்காரன் ஆகணும், ரொம்ப வருஷங்களா பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு ஒரே ஃப்ரஸ்ட்ரேஷன், தான் பணக்காரன் ஆக மாட்டோமா, பணம் கிடைக்காதா நமக்கு, நிம்மதியா இருக்க மாட்டோமா, பிரபோ நிம்மதியா என்ன வைக்கக்கூடாதா குருவாயூரப்பா, நான் வந்து எனக்கு பணக்காரன் ஆயிட்டேன்னா உனக்கு தண்ணீர் கூட வைக்கிறேன் துலாபாரத்துலன்னு வேண்டிக்கிறான். அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்றான், பஸ்ஸில் ஏறி உள்ளுக்குள்ள பிச்சையெல்லாம் கட்டுட்டு பஸ்ஸு கிளம்ப போறது, இறங்குப்பா கீழேன்னு கண்டக்டர் கத்தின உடனே இறங்குறான் கீழே. இறங்கும் போது படியில பாக்குறான் ஒரு லாட்ரி சீட்டு கிடக்கு, புதுசா அப்ப வாங்கினது தான். அப்பெல்லாம் இல்லை, இப்ப கிடையாது, எல்லா ஸ்டேட்லயும் எல்லா மாகாணத்திலையும் லாட்ரி சீட்லாம் பந்து பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் தடை செய்து விட்டார்கள். அப்போ லாட்ரி சீட்டு வித்துன்ற இருந்த காலத்துல நடந்த நிகழ்ச்சி இது. அப்போ அவன் பொறுக்கி எடுத்துக்கிறான், எடுத்துட்டு பையில போட்டுன்னு சுத்தி முத்தி பாக்குறான், யாராவது தேடி வருவாளான்னு பாக்குறான். ஒருத்தரும் தேடின்னு வரல, என்ன பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. சரின்னு போட்டுட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுறான். அப்புறம் இப்படி மறுநாள் பிச்சைக்கு வந்துட்டு இருக்கும்போது வழக்கமா டீ குடிக்கிறதுக்காக போவான். ஒரு கடையில டீ குடிச்சிட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு போவான். அங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க, இன்னைக்கு குலுக்கலாயிருக்கு, ஒரு 2 நாள் கழிச்சு அவன் பொறுக்கி வச்சிருந்த 2 நாள் கழிச்சு குலுக்கலா எடுத்து குலுக்கலா எடுத்துன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது, ஒருவேளை நம்ம பொறுக்கி வச்சிருந்த சீட்டுக்கு தான் குலுக்கலா இருக்குமா தெரியலையேன்னு. அந்த டீ கடைக்காரர் ரொம்ப வருஷமா அவன் டீ சாப்பிட்றதுனால ரொம்ப ஃப்ரெண்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அவர்கிட்ட போய் இதை கொடுத்து, இதுக்கு குலுக்கல் பாக்குறீங்களா ஐயா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டேன், என்ன பணக்காரன் ஆகணும்னு ஆசை வந்துருத்தா உனக்கு, அப்படின்னு. என்ன அச்சுதா, அவன் பேர் அச்சுதன், என்ன அச்சுதா உனக்கு பணக்காரன் ஆகணும்னு ஆசையாயிடுத்தா, சரி இப்படி உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு உனக்கு டீயை கொடுக்குறான் குடிக்கிறதுக்கு. வந்தவா எல்லாருக்கும் கிடு கிடு கிடுன்னு டீயை போட்டு கொடுத்துட்டு நாளிதழ் பேப்பரை எடுத்து வச்சுன்னு இப்படியே பார்க்கறாரு அவர் இந்த நம்பரை. அச்சுதா, கிருஷ்ணன் குருவாயூரப்பன் கண்ணை திறந்துட்டான், உனக்கு 10 கோடி விழுந்திருக்குடா அப்படின்னு சொல்றாரு. உனக்கு பிரைஸ் லாட்டரியில அடிச்சிருக்கு 10 கோடி. ஒரே சந்தோஷம், லாட்டரி டிக்கெட்டை வாங்கிக்கிறான், ஓடுறான் வீட்டுக்கு அச்சுதன். ஓடி போய் பொண்டாட்டிட்ட சொல்றான். சொல்லிட்டு ரெண்டு பேருமா போய் குளிக்கிறாங்க. குளிச்சு தெளிச்சு கடைக்கு போய் பட்டு புடவையும் வேஷ்டியும் வாங்கி, பட்டு வேஷ்டியும் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜம்முன்னு கட்டிக்கிறா. ஏன்னா காசு நிறைய பிச்சை எடுத்து சேர்த்து வச்சிருக்காங்களே. இப்பெல்லாம் பிச்சைக்காராள்கிட்ட நிறைய காசு இருக்கிறதா நிறைய இடங்கள்ல எல்லாரும் சொல்லி கேள்வி. நிறைய சேஞ்சஸ்லாம் அவ வச்சுருப்பா. சில பேர் பேங்க் அக்கௌண்டே வச்சுருக்காங்கிறா. எது நிஜம்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்றேன். அவன் உடனே பட்டு வேஷ்டிலாம் வாங்கிட்டு ரெண்டு பேரும் உடுத்திட்டு நேராக குருவாயூர் கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. பத்திரமா இதை லாட்ரி சீட்டை பத்திரமா வச்சுட்டு தன்கிட்டக்க குருவாயூர் கோயிலுக்கு போகிறான். குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணுறான். தரிசனம் பண்ணிட்டு நேராக வந்து இந்த துலாபாரம் கொடுக்குற இடத்துல வந்துட்டு அந்த மேனேஜர் அலுவலக இவாள்லாம் இருப்பாள், ஆஃபீஸர்ஸ் இருப்பா இல்லையா, அதிகாரிகள், அவாட்ட வரா. என்ன துலாபாரம், என்ன கொடுக்க போறேன்னு கேட்ட உடனே ஒரு க்ஷணம் யோசிக்கிறான். பட்டு வேஷ்டி பட்டு புடவையிலும் கட்டின்னு ரெண்டு பேரும் வந்திருக்கோமே, நம்ம தண்ணீர் குடம் கொடுக்குறோம்னு சொன்னா அசிங்கமாச்சே, நம்ம இந்த ஸ்டேட்டஸ்க்கு இந்த லுக்குக்கு அசிங்கமாச்சே அப்படின்னுட்டு சர்க்கரை கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு. சரி உட்காருன்னு சொல்லி தட்டில் உட்காத்தி வச்சுட்டு ஒரு தராசு தட்டில் அடுத்த தட்டில் சர்க்கரை மூட்டையை ஏத்துறாங்க. மூட்டை மூட்டையா கொண்டு வைக்கிறாங்க, தட்டே நகர மாட்டேங்கிறது. உடனே அந்த அதிகாரி பார்த்துட்டு, ஏய் எப்பா என்ன தப்புப்பா பண்ணிருக்க, தப்பு ஏதோ பண்ணிருக்கேப்பா நீயே, அதான் தட்டு நகர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சொல்லி அனுப்புங்கடா, விஷயத்தை சொல்லி அனுப்புங்கடா, மேல் சாந்திக்கு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. மேல் சாந்திங்கிறது நம்மளோட சீஃப் பிரீஸ்ட், அதாவது தலைமை பூசாரி. ஒவ்வொரு கோயிலும் ஒரு சீஃபா இருப்பாரோ இல்லையோ, அவர்கள் நிறைய பூஜாரிகள்லாம் இருப்பா அந்தந்த அந்தந்த சந்நிதியில வேலை செய்யறதுக்கு. ஸோ அந்த தலைமை பூஜாரியை அங்க கேரளாலலாம் மேல் சாந்தி அப்படின்னு சொல்லுவார். இந்த மேல் சாந்திக்கு தகவல் சொன்ன உடனே அவர் அங்கிருந்து வரார். வந்துட்டு அவனை பார்த்துட்டு, என்னப்பா வேண்டிட்ட, என்ன தவறு செஞ்சிருக்க நீ, ஏதோ வேண்டுதல்ல நீ தவறு செஞ்சிருக்காப்புல இருக்கே, அதனாலதான் அந்த சக்கரை வச்சு தட்டு நகரல, என்ன வேண்டிட்ட நீ ஆக்சுவலா அப்படின்னு கேட்கிறார். உடனே சொல்றான், நான் வந்து தண்ணீர் குடம் வேண்டிட்டேங்கன்னு. ஏன்பா தண்ணீர் குடம் வேண்டிட்டா அதெல்லாம் வைக்கணும், இங்க எல்லாரும் வந்து சாதாரண உப்புலேருந்து பூவுலேருந்து தேங்காய் மட்டையிலேருந்து எல்லாம் சர்வ சாதாரணங்கள்லாம் அவாவா அந்த நிலைமைக்கு என்ன வேண்டிக்கிறாங்களோ அதை தான் கொடுப்பாங்கப்பா, நீ ஐட்டத்தெல்லாம் இங்க வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பா சர்க்கரையெல்லாம் எடுப்பா, மூட்டையை எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தண்ணீர் குடம் வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. தண்ணீர் குடம் வச்சதுக்கப்புறம் அப்பவும் நகர மாட்டேங்கிறது. என்ன தண்ணீர் குடம் வச்சு இன்னும் என்ன தப்பு பண்ணியிருக்க, இன்னும் ஏதாவது தப்பு பண்ணினியா அப்படின்னு கேட்டோடனே இப்படி யோஜனை பண்றான். யோஜனை பண்ணிட்டு நம்ம ஒன்றும் தப்பு, வேற ஒன்றும் தப்பு பண்ணலையே ஓ அப்படின்னு. ஆனா என்ன ஆகுதுன்னா, இந்த தராசுல உட்கார்றதுக்கு முன்னாடி அவனோட ஒய்ஃப் என்ன சொல்றா, பொண்டாட்டி என்ன சொல்றா, நீ வந்து பட்டு வேஷ்டி அழுக்கு பண்ணிடாத, இந்த சாதாரண 4 முழத்தை கட்டிக்கோ, பட்டு வேஷ்டி என்கிட்ட கழட்டி கொடுத்துரு அப்படின்னு கழட்டி வாங்கிக்கிறா. 4 முழத்தை கட்டின்னு உட்கார்றா. அதை தவிர நம்ம ஒன்றும் பண்ணலையே. அப்போ சொல்றான் இந்த மேல் சாந்திட்ட, என் மனைவி இப்படி சொன்னாங்க அதனால நான் மாத்தினேன். ஐயோ அதெல்லாம் செய்யக்கூடாதப்பா, நீ இந்த பட்டு வேஷ்டி உடுத்தின்னு தானே போய் கிருஷ்ணரை பார்த்த, தரிசனம் பண்ணிருக்க, அவனுடைய திருஷ்டி, அவனுடைய கண் பார்வை, அந்த நயன தீட்சை உனக்கு விழுந்திருக்கேப்பா, கண்ணை தரிசனம் பார்த்திருக்கே, அந்த ட்ரெஸ்ஸோட தான்ப்பா உட்கார்ந்து நீ பண்ணணும் கொடுக்கணும், போ இந்த பட்டு வேஷ்டியை கட்டி வந்து உட்காருங்கிறார். சரின்னு போய் இந்த 4 முழத்தை கழட்டி வச்சுட்டு ஒய்ஃப் கொடுத்த பழைய வேஷ்டியை கழட்டி வச்சு பட்டு வேஷ்டியை கட்டின்னு வந்து உட்கார்றான். உட்கார்ந்ததுக்கப்புறம் தண்ணீர் குடம் வைக்கிறாங்க. கடகடன்னு ஏறித்து நல்லா கரெக்டாக வந்து நின்றுத்து தண்ணீர் குடத்தை கொடுத்துட்டு அப்புறம் கிளம்புறதுக்கு ஆனாவன். அப்போ சொல்றார் மேல்சாந்தி சொல்றார், இதுல கௌரத பாக்குறதுக்கே ஒண்ணுமே கிடையாது. இறைவனுக்கு நீ அந்த உன்னுடைய பிரச்சனை இருக்கும் தருணத்துல நீ என்னத்தை பிரார்த்தனை பண்றியோ, அது சாதாரண நூலா இருக்கலாம், புஷ்பமாக இருக்கலாம், இல்ல இலை தழ துளசியாக இருக்கலாம், துளசி கூட கொடுக்கலாம். எதை கொடுத்தாலும் நீ என்ன கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்றியோ அந்த பொருளைத்தான் வைக்க வேண்டும். நீ அந்த பொருளை மாற்றக்கூடாது. ஏமா என்ன பகவான் நாமளுடைய பிரார்த்தனையை தான் பார்க்கிறானே தவிர பொருளை பார்ப்பதில்லை. நீ பிரார்த்தனைக்கு என்ன பண்ணியிருக்க, அதுக்கு அனுகிரகம் பண்ணி அந்த பொருளை அவன் உனக்கு ஏத்துண்டு பரம ஆசீர்வாதம் பண்றான் அப்படின்னு சொல்றா. ஆக இவ்வளவு அருமையான ஆன்மீக அதிசயங்களை தன்னுள் அடக்கி உள்ளது நம்முடைய நாடும் கலாச்சாரமும் கோவில்களும். இவ்வளோ அருமையான ஒரு சமாச்சாரம். யார் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டாலும் குருவாயூருக்கு போகும்போது இதை மனதில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த எபிசோடை நான் நிறைவு பண்றேன். அடுத்த வாரம் நம்ம ஆழ்வார் தவழ்ந்து என்ன பண்ணினார், எங்க போனார், அடுத்தும் ஒரு ஆன்மீக அதிசயத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மகா பெரியவா பாதமே துணை. ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்.